Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோன் போட தெரியாதவங்க இல்லாட்டி இலை மருதாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எப்போதும் போல் ரவுண்டாகவே டிசைன் போடாமல் கொஞ்சம் ஸ்டைலாக எப்படி போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து இமேஜில் தெரியுதுல்ல, அந்த ஸ்டைல் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக் டேப் இருக்குல்ல, அதை வந்து ஏதாச்சும் பிளாஸ்டிக் போர்டு மாதிரி இருக்குல்ல, அது மேலே ஒட்டிக்கோங்க. நான் வந்து எக்ஸாம் பேட் இருக்குல்ல, அது மேலே வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு அது மேலே வந்து லைன் போடணும். ஸ்கேல் வச்சு அதை கரெக்டாக குட்டி குட்டியாக வந்து 4லேருந்து 5 லைன் வரைக்கும் போடணும். கத்தி வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அது போடுறப்போ வந்து கொஞ்சம் சைடாக வந்து போகும். நீங்கள் வந்து நல்லா பார்த்து கரெக்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக வந்து டேப் ரீல் இருக்குல்ல, அதை வச்சும் போடுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லைன்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி போடுறோம். அதை ஃபுல்லாக வந்து லைன்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இப்போ வந்து கட் பண்ண டேப்பில் டாப்பையும் பாட்டத்தையும் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த லைன் போட்டு நம்ம எடுக்கிறப்போ வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து டாப்பில் ஒண்டி கட் பண்ணேன், பாட்டம் வந்து கட் பண்ணல. அந்த மாதிரி பண்ணாமல் டாப்பும் பாட்டமும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்களுக்கு வந்து ஃபிங்கரில் வந்து எவ்வளோ வந்து அதாவது நெருக்கி போட்டாலும் ஓகே தான், இல்லை கேப் விட்டு உங்களுக்கு எவ்வளோ கேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஃபிங்கரில் வந்து நீங்கள் நல்லா டைட்டாக, அதுக்குன்னு ரொம்ப டைட்டாக பண்ணிடாதீங்க. நார்மலாக அந்த மருதாணியோட தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ டைட் வேணுமோ அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஃபிங்கர் ஃபுல்லாக லீஃப் மெஹந்தி வந்து ஃபுல்லாக வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 ஹவர்ஸ் அவ்வளோ வச்சாலே போதும். வச்சுட்டு வந்து நீங்கள் எடுத்துடலாம். எடுத்த உடனே வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், அப்புறமா வந்து நல்லா கலர் ஆகிடும். அவ்வளோதான். இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறையா லீஃப் மெஹந்தி வச்சு நிறையா ஸ்டைலில் போடணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து லீஃப் மெஹந்திலே இன்னும் எவ்வளோ டிசைன்லாம் போடலாம் அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.